இன்னும் சம்மர் சீசனே ஸ்டார்ட் ஆகல, அதுக்குள்ள இந்த வெயிலோட தாக்கம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, கத்திரி வெயில் ஆரம்பிச்சிருச்சுன்னா நம்ம நிலைமை என்ன? இதுதான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களோட மைண்ட் டாக்கா இருந்துட்டு இருக்கு. அந்த அளவுக்கு கோடை வெப்பத்தோட தாக்கம் இப்ப அளவுக்கு அதிகமாகி அனல் கக்க ஆரம்பிச்சிருக்கு. அதுலயும் குறிப்பா திருச்சி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப கடந்த ரெண்டு மூணு நாளா வெயிலோட தாக்கம்ன்றது ரொம்ப அதிகமாகி நூத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் பதிவாயிட்டு இருக்கு. இதனால அத்தியாவசிய தேவைகளை தாண்டி யாரும் நண்பகல் பன்னெண்டு மணில இருந்து சாயங்காலம் மூணு மணி வரைக்கும் வீட்டை விட்டு வெளியே வராதீங்க அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸ் எல்லாரும் எச்சரிக்கிறாங்க. ஏன் மூணு மணி வரைக்கும் வெளியே வரக்கூடாது, அப்படி வெளியே வந்தா என்ன நடக்கும் அப்படின்ற கேள்வியை நாம டாக்டர்ஸ்ட்ட கேட்டோம் அப்படின்னா, ஹீட் ஸ்ட்ரோக் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, இதனாலதான் தேவையில்லாம வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நாம சொல்றோம் அப்படின்னு சொல்றாங்க டாக்டர்ஸ். ஹீட் ஸ்ட்ரோக்னா என்னங்க அப்படின்னு அடுத்த கேள்வியை நாம முன் வச்சா, வெயிலோட தாக்கம் அதிகமாயிருச்சு அப்படின்னா நம்மளோட சருமம் வறண்டு போயிரும், மூச்சு திணறும், மயக்கம் வரும், சோர்வு, குமட்டல், வாந்தி, தலைவலி இதெல்லாம் சேர்த்து இதய துடிப்பு, எரிச்சலூட்டுற தன்மை இதெல்லாம் அதிகமாகும். இதெல்லாம் அதிக அளவு சூரிய வெப்பம் நம்ம உடம்பு மேல படுறதுக்கான காரணத்தினாலதான். இதை தான் நம்ம ஹீட் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்றோம். தண்ணி அதிகமா குடிக்கணும், வீட்டை விட்டு தேவையில்லாம வரக்கூடாது. அப்படி கடைக்கு போறதுக்கு மாதிரியான முக்கியமான சின்ன சின்ன வேலைக்கு வீட்டை விட்டு வெளியே வர்ற மாதிரி இருந்தாலும் கையில கொடை எடுத்து வச்சுக்கணும். பருத்தி ஆடைகளை மட்டும்தான் அணியணும். தண்ணி தவிக்குதோ இல்லையோ அப்பப்ப தேவைக்கு அதிகமா தண்ணி குடிச்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம தமிழர் பாரம்பரிய முறைப்படி சொல்லணும் அப்படின்னா பானகம் குடிக்கிறது, நீர்மோர் குடிக்கிறது, ஜூஸ் குடிக்கிறது, இந்த மாதிரி உடம்புல நீர் சத்து குறையாத அளவுக்கு எவ்வளவு தூரம் நம்ம பாத்துக்கிறோமோ அவ்வளவு தூரம் இந்த ஹீட் ஸ்ட்ரோக்ல இருந்து நம்மளை நாம தற்காத்துக்கலாம் அப்படின்னு ஆலோசனை சொல்றாங்க டாக்டர்ஸ்.